அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை பிரிந்து போன நபர்களை ஒன்று சேர்வதற்கும் அல்லது சேர்ப்பதற்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கும் உரியது. இது சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக தெரிகிறவங்களுக்கு, ஆனால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தான் தெரியும் அவங்களுடைய வேதனை, மன கஷ்டம். பல வசிய முறைகளை கையாண்டிருப்பாங்க, பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு தோல்வியில் முடிந்திருக்கும். ஆனால் இந்த பதிவில் நாங்கள் கொடுக்கக்கூடிய 200 வருட பழமையான இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். செலவே இல்லாமல் எப்படிப்பட்ட நபர், அவங்க எந்த மனநிலை எவ்வளோ கோவத்தில் இருந்தாலும் சரி, இனிமேல் நீ எனக்கு வேண்டாம், நீ என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது, நான் வேறு ஒருத்தியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அல்லது வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிற ஆண் பெண்களை சரி செய்து அவர்களுடைய வீட்டாரோட சம்மதத்தோட உங்கள் காதலில் வெற்றி பெற்று திருமணத்தில் முடிய இந்த ஒரு வசிய முறை உங்களுக்கு போதும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். வீடியோ கொஞ்சம் 5 நிமிட வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணக்கூடிய நேரம் 1 நிமிடத்துக்கும் குறைவாகத்தான் இருக்கும். பொறுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். வெற்றி உங்கள் உள்ளங்கையில். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. பிரிந்து போன நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ நண்பரோ உறவினரோ அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவோ யாராக இருந்தாலும் உங்களிடம் திரும்ப வரவழைத்து தரக்கூடிய பொறுப்பு இந்த எந்திரத்துக்கு உண்டு. அந்த பொறுப்பை இந்த எந்திரம் ஏற்றுக்கும். நிச்சயமாக சொல்வோம், பலர் வெற்றி கண்ட ஒரு முறை இது. பழமையான ஒரு முறை, 200 வருட பழமையானது. நான் ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணி இதை நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட். எந்த நாள் வேணும்னாலும் வரையலாம். எந்த நேரம் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரையலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணி வரையணும். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. என்னிடம் இந்த கேமராலாம் வச்சு படம் பிடிக்கிற வசதியெல்லாம் கிடையாது. மொபைலில் தான் ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்துட்டுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளியராக வரைஞ்சி உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வரைஞ்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு போடுங்க. இப்படி ஒரு கோடு போடுங்க.
இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு. ஆக்சுவலி இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி முடிச்சப்புறம் 786 போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் வரைய வேண்டியது இங்கே 9, அதற்கு கீழே 7, இங்கே 14, இங்கே 4, இங்கே 6, இங்கே 3, இங்கே 16. எழுதும்போது அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, பாதியில் எந்திரிக்கக்கூடாது, ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணக்கூடாது, வெறும் தரையில் உட்காந்து பண்ணக்கூடாது, தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், ரகசியமாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் வரைஞ்ச மாதிரி, நான் ஃபில் பண்ணுற மாதிரி 1 by 1 fill பண்ணிகிட்டே வாங்க. அது கீழே 2 போடுங்க, இங்கே 11 போடுங்க, இங்கே 15, இங்கே 10, இங்கே 12, இங்கே 8, இங்கே 5, இங்கே 13, இங்கே 1. இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் உங்களுடைய பெயரை இங்கே போடுங்க. உங்கள் பெயர் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. நீங்கள் திரும்ப வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, நீங்கள் ஆசைப்படக்கூடிய, நீங்கள் பழக ஆசைப்படக்கூடிய அந்த நபர் அல்லது உங்களை விட்டு பழகி பிரிஞ்சு போன நபர் யாரோ அவங்களுடைய பேர் இங்கே போடுங்க. விரும்பும் நபர், நபரின் பெயர். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா தவறுதலாக கீழே எங்கேயாவது விழுந்துருச்சுனாக்கா யாராவது பிரித்து பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் டேப் போட்டு சுற்றினோம், அல்லது நூலால் போட்டு சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சப்பறம் இது உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் துணி கடையில் வச்சுக்கலாம். இதை வந்து தொடர்ந்து 3 நாட்கள் வச்சுக்கணும். நீங்கள் 4வது நாள் இதை புதைச்சிருங்க. 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம், ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வந்து ரகசியமாக பண்ணணும். நீங்கள் பண்ணதை யார்கிட்டையும் சொல்லவே கூடாது. ரகசியமாக பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் 3 நாள் கழித்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டு பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். வெளியே போக முடிஞ்சவங்க சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. ஒரு முறை பண்ணாலும் வெற்றி நிச்சயம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திப்போம். அதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.